Hi friends, இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தீவுத்திடலில் நடக்கிற தாஜ்மஹால் ஆஃப்ரிக்கா ஜங்கிள் சஃபாரி அப்படிங்கிற ஒரு பொருட்காட்சிக்கு தான் நான் வந்திருக்கிறேன். வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு நுழைவு கட்டணமாக எண்பது ரூபா வாங்குறாங்க. மூன்று வயதுக்கு மேலே இருந்தாலே அந்த எண்பது ரூபா டிக்கெட் எடுத்தாகணும். உள்ளே நுழைஞ்ச உடனேயே இந்த பிரம்மாண்டமான இந்த தாஜ்மஹால் செட்டப்பை வச்சுருக்கிறாங்க. அந்த ஈவினிங் டைமில் அந்த லைட்டிங்கில் பார்க்குறதுக்கு அந்த தாஜ்மஹால் நல்லாவே இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே செல்ஃபீஸ் எடுக்கிற மாதிரி இந்த த்ரீ டி பேக்ட்ராப்லாம் வச்சுருந்தாங்க. ஒட்டகத்தில் சவாரி பண்ணுறதுக்கு ரெண்டு ஒட்டகம் வச்சுருக்கிறாங்க. அந்த ஒட்டக சவாரிக்கு ஒரு நபருக்கு எண்பது ரூபா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜங்கிள் சஃபாரி செட்டப் வச்சுருக்கிறாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். அந்த காட்டுக்குள்ளே எப்படி அந்த பறவைகளுடைய சவுண்டு இருக்கும், மிருகங்களுடைய சவுண்டுலாம் இருக்கும் அப்படிங்கிறத பேக்ட்ராப்பில் சவுண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் லைவ்லியாகவே இருந்தது. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா சில்ட்ரன் ப்ளே ஏரியா வருது. அதுக்கப்புறம் colour fish show, three D show, kids play area இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஹாரர் ஹவுஸ் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஸ்னோ வேர்ல்டு வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்டால்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. பெல்ட்டு, பர்ஸு, ஹேண்ட்பேக்ஸு இதெல்லாம் பார்க்கலாம். குர்த்திஸ் வாங்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கடை ஒன்று அங்கே உள்ளே இருக்குது. அங்கேயே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான பான் ஸ்வீட் கடைலாம் வச்சுருக்கிறாங்க. புளிப்பு மிட்டாய், அந்த டிட்பிட்ஸ் மாதிரி ஸ்வீட்ஸு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து செவன்ட்டி ருபீஸ். அப்புறம் ஹோம்மேடு பிக்கிள்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. வத்தல், வடகம் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து எயிட்டி ருபீஸ். அதுக்கப்புறம் உள்ளே போனோன்னா ஒரு கேம் ஏரியா தான் இது. வந்து ஒரு கேமுக்கு அறுபது ரூபா வாங்குறாங்க. ஆறு கேம் விளையாடுறதா இருந்தால் முந்நூறுரூபா வாங்குறாங்க. அதாவது டூ நைன்ட்டி நைன் வாங்குறாங்க. அதிலிருந்து அப்படி வெளியே வந்தோம் அப்படின்னா ஒரு சில கேம் இதெல்லாம் ஸ்டால்ஸ் வச்சுருக்கிறாங்க. Archery, throw ball, gun shooting அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. குழந்தைங்க ரொம்ப ஆசைப்பட்டு விளையாடுற கேம்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் ஆர்வமாக விளையாடிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் போனீங்கன்னா இந்த ஒலிம்பஸ், ஜெயண்ட் வீல், அப்புறம் கிட்ஸுக்கு உண்டான ட்ரெயின், அப்புறம் ட்ராம்போலின், இது எல்லாமே வச்சுருக்குறாங்க. நான் ஈவினிங் டைம்லேயே போனதுனால, அதுலேயும் வீக் டேயில் போனதுனால கூட்டம் கம்மியாக இருந்தது. இந்த ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சுருந்தாங்க. அதில் ஹேர் கிளிப்லாம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே one forty rupees, one fifty rupees அந்த மாதிரி இருந்தது. இயர் ரிங்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க, ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் குழந்தைங்க டாய்ஸ் எல்லாம் எடுத்து விளையாடிட்டுருக்குறாங்க பாருங்கள். அதே மாதிரி கரும்புச்சாறு, காஃபி, டீ, சூப்பு, ஜூஸு எல்லாமே உள்ளவங்களுக்கு கிடைக்கும். இந்த அப்பளத்துடைய விலை வந்து எண்பது ரூபாயாம். நான் வெளியே வரும்பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். அப்புறம் ஒட்டகத்தில் வந்து குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் சவாரி பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு நபருக்கு எண்பது ரூபா வாங்குறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் இந்த எக்ஸிபிஷனை நான் சுற்றி காமிச்சிருக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் பார்க்குறத விட நேரில் போங்க, நேரில் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க, அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பை பாய்.